Shivani TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2025ஓட கடைசியில இருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்துல இருக்கிறோம், கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். புது வருஷம் பிறக்க போகுது. யாரை பார்த்தாலும் அடுத்த வருஷமாவது எப்படி நல்லா இருக்குமா, இன்னும் சிறப்பா இருக்குமா அப்படின்ற ஒரு எப்படி பரபரப்புக்கு மத்தியில நம்ம இந்த கடைசி 2025வது மாதத்தை கடந்துகிட்டு இருக்கோம். சரி, இப்ப நம்ம வந்து பிறக்க போறக்கூடிய இந்த 2026 நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், எல்லாருக்கும் உள்ள ஆர்வம் தானே அப்படி இருக்குது. முதல்ல நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு முக்கிய விளக்கம் என்னன்னா, கோச்சார பலன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கோச்சார பலன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தினப்பலன், வார பலன், மாத பலன், வருடாந்திர பலன், கிரகங்களுடைய பெயர்ச்சி பலன். இதுதான் வந்து கோச்சாரம். அதாவது இன்னைக்கு எப்படி இருக்குது, இந்த ஆண்டு எப்படி இருக்குது, இந்த மாதம் எப்படி இருக்குது, எந்த கோள் எங்க நிற்குது, நமக்கு நின்று நமக்கு வந்து பலன்கள் கொடுக்குது அப்படின்றதுதான் கோச்சார பலன்கள் சொல்லக்கூடியது. ஸோ இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றதுக்கும் ஒரு தனி மனிதருடைய ஜாதக அமைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நமக்கு தனிப்பட்ட நமக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அத்தனைக்கும் முக்கியமா இருக்கிறது நம்மளுடைய தசாபுத்தி. நம்ம பிறக்கும் போது நம்ம எந்த அமைப்புல பிறந்தோமோ அதுதான் நமக்கு தசாபுத்தியா வர்றது, அதுதான் சம்பவங்களை நினைச்சுக்கிறது. அப்ப கோச்சார பலன் அப்படின்னா 20ல இருந்து 25% தான் இந்த கோச்சார பலன். நமக்கு 100 சம்பவங்கள் நடக்கிறதுல ஒரு 25% தான் இந்த கோச்சார பலன்கள் இருக்கு. அப்ப 25ன்றது ஒரு முக்கியமான விஷயம் தானே. 100க்கு 25ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதன் அடிப்படையில நாம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த 2026 எந்த ராசிக்கு எப்படி எப்படிலாம் இருக்கும், நாம எந்த இடத்துல கவனமா இருக்கணும், எது நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இந்த வருடாந்திர பலன்ற நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த வருடம் எப்படி அப்படின்னா, இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பயிற்சி இருக்குன்னா, குரு மட்டும்தான் என்ன பண்றாரு அப்படின்னா மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் பயிற்சி ஆகிறார். ராகு கேதுக்களை பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தை, அதாவது வரக்கூடிய 2026 டிசம்பர்ல பண்றதுனால நமக்கு 11 மாசம் மெஜாரிட்டி பாத்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சி மட்டும்தான். சனியை பொறுத்த வரைக்கும் அதே இடத்துலதான் இந்த 2026ல இருக்க போறார், மீனத்துல இருக்கு. குரு மட்டும்தான் மிதுன கடகத்துக்கு பயிற்சியாக்கி வரப்போறார். ரைட். இந்த அடிப்படையில ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்கள் தான் புத்தாண்டு பலன்கள் 2026 அப்படின்ற இந்த வீடியோ உங்களுக்காக.
அடுத்து நாம பார்க்க போறது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா ராசிநாதன் யாரு? குரு. குரு தான் ராசிநாதன். ராசிய பார்க்கிறார், ராசியவே பார்க்கிறார். ராசியை குரு பார்ப்பது இருக்கிறதை விட பார்ப்பது சிறப்பு. எப்பவுமே குருவை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடம், ஏன்னா குருவனுடைய ஒளி வந்து அதிக ஒளியும் அதிக இருளும் ஆபத்துன்ற மாதிரி இருக்கிற இடத்தை விட அவர் பார்க்கிற பாவகம் சூப்பரா இருக்கும். அப்படி பாத்தீங்கன்னா தனுசு இப்ப பாத்தீங்கன்னா ஜூன் வரைக்கும் எல்லாம் சிறப்பாகும். ராசியை பார்த்துட்டாவே நல்லவர் உங்களை பார்த்துட்டாவே அதுவே ஒரு பாக்கியம். ஸோ உங்க ராசியை உங்க ராசிநாதன் பார்க்கிறார். ஒன்று, அதாவது 11ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார். சோ முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்தை பண்றதுனால தனுசு ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா சின்ன முயற்சி எடுத்தீங்கன்னாவே சக்சஸா இருக்கும். அடுத்தது வந்து சிறு பயணம் இருக்கத்தான் செய்யும். அதே போல சிறு பயணம்ன்றது இந்த குடும்பம் கொடுத்த குறித்த பயணமா கூட இருக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா 11ஆம் பாவகம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுதுனால உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய மூத்தவர்கள் ஆன உறவுகள், அண்ணன் அக்காவோட உறவுகள் சிறப்பாக அமைக்கும். அதே போல 11ஆம் பாவகம்ன்றது இரண்டாம் மனைவியை குறிக்கிறதுனால அந்த இரண்டாம் மனைவி அமைவதற்கான சில பேர் திருமணமாகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த ரெண்டாவது மேரேஜ்க்கு வெயிட் பண்ணுவாங்க. அப்ப யார் யாருக்கெல்லாம் இந்த 11ஆம் பாவகம் சுபத்துவம் ஆகுதோ, இந்த ராசிகள் வரிசையா பார்த்தோம் இல்லையா, இந்த ராசியில 11ஆம் பாவம் யாருக்கு இருக்கோ திருமணமாகி டைவர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் ரெண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஜூனுக்கு பிறகு தனுசு ராசிக்கு என்ன மாதிரினா அவர் வந்து 12 2 4ன்ற இடத்த சுபத்துவப்படுத்துறார். 12 2 4. அப்ப 12ன்றது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம். அப்ப சுப விரயங்கள் இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், பாத்தீங்கன்னா பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம், பிள்ளைங்களை ஃபாரினுக்கு அனுப்பலாம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கும். வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடகத்துல சரராசியில குரு வராரு. அங்க இருந்து பார்க்கக்கூடிய அவரு என்ன பண்ணுவார் அப்படின்னா வெளிநாடு வாழ்க்கைக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனவாக்கு அப்படின்றது சிறப்பா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், தனம் சேர்ந்துட்டாது மற்ற எல்லாமே சரியாயிடும். சரிங்களா? அந்த மாதிரி அமைப்புகள் வந்து வந்துடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்தை பாக்குறதுனால புது வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு டிராவல்ஸ் வைக்கிறதுக்கு வண்டி வாகனம் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு அதுல நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். தாயார் வழி சிறப்பா இருக்கும். தாயார் வழியில அம்மா வழியில கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தமா போயிடுச்சு, இல்ல அம்மா கிட்டேயே மன வருத்தமா போயிடுச்சு, அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த மன வருத்தங்கள் எல்லாமே மாறி சிறப்பாக அமையும். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய 2026 தனுசுக்கு நன்மை செய்யும் இடத்துல இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது இதா சனி என்னென்ன பண்றாரு அப்படின்னா 1 6 10.
சனி உங்களை பார்க்கிறார். ஒண்ணுன்றது நீங்க உங்களை பார்க்கிறார். சரிங்களா? ஜூன் வரைக்கும் பார்க்கிறார். சரிங்களா? ஜூன் வரைக்கும் பார்க்கிறார். ஜூன் வரைக்கும் உங்களுக்கு யாரோட இது இருக்குது? குருவினுடைய பார்வை இருக்குது. ஒன்னும் பிரச்சனை. சனி பார்க்கறதுனால, சனி யாரு? கடனை கொடுக்கறவன், நோயை கொடுக்கிறவன். இந்த மாதிரி மெயின் கடனுக்கு நோய்க்கு முக்கியமான ஆள். சிறு சிறு வந்து உபாதைகள் இருக்கத்தான் செய்யும். சோ அந்த மாதிரி சனி கொடுப்பார். சனி என்ன மாதிரியான உபாதைகள் கொடுப்பார்? எப்படி குரு வயிறு பிரச்சனையை கொடுக்குற மாதிரி சனி நடக்கிற பிரச்சனையை கொடுப்பார். சனி வந்து நடக்கும் பிரச்சனையை தான் கொடுப்பார். சனி அஷ்டம சனியில பாருங்க, பெரும்பாலானவருக்கு கால் தட்டும். சனி தசை வந்தாலே அது பாவத்துவமா இருக்கும்போது கால் தட்டும். ஏன்னா சனி வந்து அந்த காலை இது தட்டுவார். சோ அந்த மாதிரி கால் விஷயங்கள்ல நீங்க வந்து ஜூன் அதாவது எப்படி இருக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஜூனுக்கு அப்புறம் என்ன, அதாவது குருவின் பார்வை உங்களுக்கு ராசிக்கு இருக்குது ஜூன் வரைக்கும். அதனால அந்த கவலைகள் இல்லைன்னா கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் பாவகத்தை பாக்குறார். ஆறாம் பாவகத்தை பாக்குறதுனால வேலை செய்யற இடத்துல சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் ஆறாம் பாவம்ன்றது கடன் நோய் எதிரியை கொடுக்கிறது. பாத்துக்கோங்க, கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடியது. அதுல கடனை கொடுக்கிறவர் அந்த ஆறாம் பாவம். சரிங்களா? அந்த ஆறாம் இடத்தை அவர் என்ன பண்றார்? சனி பாக்குறார். அப்ப கடன் நோய் எதிரிகள் இந்த விஷயத்துல கொஞ்சம் அதாவது கடன் நோய் எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் பாவத்தை பாக்குறார். ஜீவனஸ்தானத்தையும் அவர் என்ன பண்றாரு உங்களுக்கு பாக்குறார். அப்ப இந்த ஜீவனஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ஒரு தடைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார் ஜூன் வரைக்கும். கவலையே படாதீங்க. இந்த அதாவது ஜீவனஸ்தானத்தை அவர் கொடுத்தாலும் மீன வீட்டுல இருக்கிறார், அதை மட்டும் மைண்ட்ல செட் பண்ணி, குருவின் வீட்டுல இருக்கிறார், அதை மைண்ட்ல செட் பண்ணிக்கிட்டு சனித்தர இந்த வருஷம் பூராமே குரு வீட்டுல இருக்கிறார். 6 மாசத்துக்கு அப்புறம் குருவின் பார்வையை பெற போறார். அதனால அவருடைய தொல்லைகள் அந்த அளவுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மகர கும்பத்துல இருந்த அளவுக்கு யாருக்குமே இருக்க வாய்ப்பு இல்லை. சோ அந்த இடத்துல 10ஆம் இடத்தை பாக்குறார். சோ இந்த அமைப்புல இருக்கிறதுனால அப்படியே ஜூனுக்கு மேல இந்த அமைப்புகள் அத்தனையுமே சனியின் பார்வை அப்படியே குறைஞ்சிடும். ஏன்னா குருவின் உச்ச குருவின் பார்வையில அந்த பாவகம் சனியும் சுபத்துவமாக போறாங்க. அதனால பாத்தீங்கன்னா எந்த கவலையும் இல்லை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா முதல் 6 மாசத்துக்கு 11 1 3ன்ற பாவகமும் அதுக்கடுத்தது 12 2 4ன்ற பாவகமும் சுபத்துவமாகி அதாவது வெளி மாநிலம் வெளி நாடு போய் நல்லா சம்பாரிச்சு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் 2026 அமையும். வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்குது? மகர ராசிக்கு 6இல் அமர்ந்திருக்கக்கூடிய குருவானவர் 2, 10, 12ஆம் இடங்களை ஜூன் மாசம் வரைக்கும் பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் பாவம்ன்றது தனஸ்தானத்தை தனக்காரகனான குருவை பார்க்கறது சிறப்பு. அப்ப தனம் சேமிப்பு, ரெண்டாம் பாவம்ன்றது நம்மளுடைய சேமிப்பு. நம்ம சேமிக்கணும்னா நம்மளுடைய ஜீவனம் நம்மளுடைய தொழில் நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடம் அடுத்து பார்க்கிறாரு அவரு 10ஆம் இடம். சோ 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஜீவனம் சிறப்பாக இருக்கும். தனம் சொல்லக்கூடிய அந்த 2ஆம் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் இருந்த குடும்ப பாவமும் அதானே, அப்ப அந்த குடும்பத்தில் இருந்த கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஏன் தீர்க்கப்படும்? உங்களுடைய வாக்குஸ்தானமும் அதேதான். அந்த வாக்கு நல்ல வாக்கா இருக்கும், அன்பாக அந்த பேசுற மாதிரி இருக்கும், யோசிச்சு பேசுற மாதிரி இருக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால அப்படி பேசுறதும் சிறப்பாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கும். ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வேலைகள் சரியா இருக்கும். வேலை விஷயத்துல இருந்த நெருக்கடிகள் குறையும். 12ஆம் பாவம்ன்றது ஜீவனத்துக்காக நீங்க என்ன பண்ண வரீங்க, குடும்பத்துக்காக சேமிக்கிறதுக்காக வெளி மாநிலம் அல்லது ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில போற மாதிரி, வெளி மாநிலம் வெளி மாவட்டம் அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்க நிச்சயமா போற மாதிரி இருக்கும். ஜூனுக்குள்ளேயே அந்த ஒரு வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜூனுக்கு மேல 3, 11 ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கறது ஒரு அதாவது உச்சகுரு பார்க்கறது மிகச்சிறப்பு. ராசியை உச்சகுரு பார்க்கறது மிகச்சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல 3ஆம் பாவத்தை பார்க்கற அவங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். சில பேருக்கு சிறு பயணம் இருக்கும், அதாவது உறவுகளை தேடி போய் பார்த்துட்டு வர்ற மாதிரி, அல்லது ஆபீஸ்ல இருந்து அனுப்பிச்சிடுவாங்க. அதன் மூலமா பாவகம் 11ஆம் பாவம் சுபத்துவமா இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபமும் இருக்கும். அப்ப 3, 11 உங்களுடைய ராசி சுபத்துவமா இருக்குது. 3 வந்து தம்பி தங்கச்சி கொடுக்கறதுனால தம்பி தங்கச்சிங்க விஷயத்துல ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தா அது விலகி அவங்க மூலமா அவங்களும் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய தம்பி தங்கைகள் சிறப்பாக இருப்பாங்க, அவங்களுடைய உறவுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 11ஆம் பாவத்தை பாக்குறதுனால உங்களுடைய மூத்த சகோதரம் சொல்லக்கூடிய அண்ணன் அக்கா விஷயத்திலையும் ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தாலும் அதுவும் சரி செய்யப்படும். அவர்கள் மூலமாக லாபம், அவர்களுக்கும் உங்களுக்கான உறவுகள் சிறப்பாக அமையும். 11ஆம் பாவம்ன்றதுனால ராசி குரு பார்க்கிறார் இல்லையா, அப்ப அதுவே மிகப்பெரிய சிறப்பு இல்லையா. உச்ச குரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய உச்ச குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்படியே பார்க்கக்கூடிய அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா 1 பார்க்கிறார், 3 பார்க்கிறார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகத்தை பார்க்கிறார். ஸோ இந்த அமைப்புகள் அத்தனையுமே ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கிறதுனால மகர ராசிக்கு சிறப்பா இருக்கும். அதே நேரத்துல சனியை நம்ம பார்க்கிறோம். சனி எப்படி இருக்கிறார்? 5, 9, 12. 5, 9, இந்த 12 வந்து ஏற்கனவே குருவின் பார்வை இருக்கிறதுனால அந்த 12ஆம் பாவகத்தை குருவும் பார்க்கிறார். அதனால ஒரு பிரச்சனை இல்லை. 5, 9 பார்க்கக்கூடிய இது வரைக்கும் ஜூன் வரைக்கும், இந்த ஜூனுக்கு அப்புறம் அவருக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால 5, 9 அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட ஸ்தானங்கள். அதிர்ஷ்டத்தை நீங்க போராடிதான் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பார்க்கறதுனால. அதே போல குழந்தைகள் பாத்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் சிறு சிறு ஒரு உடம்பு கடை சனிங்கவன் நோய் கொடுக்கறவன் தானே, குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியாம இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கும். அதே போல 9ஆம் பாவத்தை பார்க்கும்போது தாயார் வழியில தந்தையார் வழியிலையும் பாத்தீங்கன்னா சிறு சிறு சங்கடங்கள் இருக்கும். தந்தையாருக்கு உடம்பு சரியாம போகலாம், அல்லது தந்தை கிட்ட ஒரு மன வருத்தம் வரலாம், தந்தை வழி கிட்ட வரலாம். ஸோ அந்த பாக்கியங்கள் கொஞ்சம் தடைபடலாம். இந்த மாதிரி இருக்குது. இது ஒன்றும் கவலையே வேணாம். ஜூனுக்கு மேல அப்படியே உங்களுக்கு உச்சகுருவின் பார்வை வந்து உச்சகுரு உங்க ராசியவே பார்த்துறார். அதுக்கப்புறம் சனியையும் பார்க்கிறார். எல்லாமே சிறப்பாக அமையும். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2026 ஜூனுக்கு பிறகு நிச்சயமாக இருக்கும். ஜூன் வரைக்கும் கவலைப்பட வேணாம். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி இந்த வருஷம் யாரையும் பெரிய ட்ரபுள் பண்ண மாட்டாங்க. 2026 மகர ராசிக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்து நாம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசி பார்க்க போறோம். கும்பத்துக்கு எங்க இருக்கார்? 5இல் குரு அமர்க்கிறார். 5ல இருக்கக்கூடிய குரு 9, 11, 1ன்ற அவங்க ராசியவே பார்க்கிறார். உங்க ராசியை பார்க்கறது சிறப்பு. குரு எப்பவுமே நல்லவன், நம்மளை பார்க்கறது சிறப்போ சிறப்பு. அந்த வகையில அவர் வந்து உங்க ராசியை பார்க்கிறார். உங்க மனசுல இருந்தக்கூடிய இருள்கள், பதட்டம் அத்தனையுமே அவர் சரி செய்திருவார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 9ஆம் பாவகத்தை பார்க்கறதுனால தந்தை, தந்தை வழியிலான லாபங்கள், தந்தை நல்லா இருப்பாரு. ஸோ தந்தை வழியில இருக்கக்கூடிய ஏதாவது தந்தை வழியில உறவுகள்கிட்ட இருந்தக்கூடிய மனக்கசப்புகள் தீரும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 11ஆம் பாவத்தை பார்க்கறதுனால லாபம், நிச்சயமா ஒரு லாபம், நீங்க பார்க்கக்கூடிய தொழிலிருந்து ஒரு லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய அண்ணன் அக்கால்கள் அந்த மாதிரி அமைப்புகள்ல வந்து இருந்தக்கூடிய விஷயங்கள், கசப்பான விஷயங்கள் சரி செய்யப்படும். அவர்களோட உறவுகள் சரியா இருக்கும். அதே போல இரண்டாவது மனைவி, 11ஆம் பாவம்ன்றது இரண்டாம் மனைவி, இரண்டாவது துணையை குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களும் சிறப்பாக அமையும். அந்த மாதிரி இரண்டாம் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கும்பராசி நேயர்களுக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் கட்டமா ஜூனுக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் 10, 12, 2ஆம் பாவங்களா பார்க்கிறார். ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார், அதாவது 10ஆம் பாவத்தை பார்க்கிறார், 12ஆம் 10, 12ஆம் பாவகத்தை பார்க்கிறார், அப்படியே ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். ரெண்டாம் பாவம் தனம் வாக்கு குடும்பஸ்தானம். அப்ப இந்த தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. சேமிப்பு அதிகமாக உயரும். பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா 10ன்றது ஜீவனஸ்தானம். உங்களுடைய ஜீவனம், அதாவது ஜீவனஸ்தானம் பார்க்கிறார். அப்ப தொழில் நல்லா இருக்கும், நீங்க வேலை செய்யறது சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், தனம் ஆட்டோமேட்டிக்கா சேர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலைக்கு டிரான்ஸ்பர், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம், 12ஆம் பாவம்ன்றது மறைவு ஸ்தானம். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது நீங்க வந்து இருந்த இடத்தை விட்டு ஒரு டிரான்ஸ்பர் இருக்கும், பெட்டரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும் பொழுது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். இப்ப இருக்கிறத விட பெஸ்டான ஒரு அமைப்புகள் வரும். அதன் மூலம் தனம் உங்களுக்கு வந்து சேமிக்கப்படும். சில ஆட்களுக்கு வந்து குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜூனுக்கு அப்புறமா அடுத்தது அதே போல வழக்கம் போல சனி உங்க ராசிநாதன் தான். இருந்தாலும் சனி வந்து நம்ம எங்கெங்க பாக்குறார் அப்படின்னா 4, 8, 11ஆம் பாவத்தை பார்க்கிறார். அப்ப தாயாருடைய வழியில, தாய் வழியில பாத்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் இருக்கும். அது ஜூனுக்கு அப்புறம் சரி செய்யப்படும். ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் அவருக்கு அந்த குருவின் பார்வை வந்துருது. அதே போல வண்டி வாகனத்துல போகும் பொழுதோ அல்லது வண்டி வாகனம் வாங்கணும், நான் ஒரு பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்ற இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு ஜூனுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ற முடிவை எடுத்துக்கணும். அதே போல தாயார் வழியிலையும் சரி, எந்த ஒரு முடிவா இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க வந்து ஒரு முடிவை ஜூனுக்கு மேல எடுக்கணும். ஜூனுக்கு அப்புறம் சிறப்பாக அமைய போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசியை வந்து குருவும் பார்க்கிறார் ஜூன் வரைக்கும், அதனால நீங்க நல்ல முடிவை தான் எடுப்பீங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். எட்டாம் பாவம்ன்றது ஆயுள் பாவகம் சொல்லக்கூடியது. சோ அந்த பாவகத்தை மீனத்துல இருக்கக்கூடிய குரு பார்க்கறதுனால நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதாவது தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஈடுபட்டக்கூடாது. குரு பார்வை உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருக்குது. அதனால சந்திரன் மனோகாரகன் இல்லையா, உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்க அந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுக்க மாட்டீங்க, எடுக்க குரு விட மாட்டார். ஏன் அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல ஒரு சில மாற்றங்கள்ல முக்கியமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருங்க. திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் தடைகள் இருக்கும். ஏன்னா ஜூன் வரைக்கும். ஜூனுக்கு அப்புறம் அவர் என்ன ஆகுறாரு அப்படின்னா குருவின் பார்வையில வர்றதுனால இது அத்தனைகளும் சிறப்பாக அமையும். அப்ப நம்ம எந்த மாதிரி விஷயங்கள்ல வண்டி வாங்கினா வாங்குறது, தாயாருக்கு அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா ஜூன் வரைக்கும் இருக்கணும். அதே போல உங்களுடைய நடவடிக்கைகள் பாத்தீங்கன்னா ராசி சுபத்துவமா இருந்துட்டாவே பிரச்சனை கிடையாது. நீங்க அந்த விஷயத்துல கொஞ்சம் எப்படி சொல்றது, இந்த பேசுறது வைக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி சிறப்பாக உங்களுக்கு வந்து ஜூனுக்கு அப்புறம் அமையும். 2026 சிறப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். அடுத்து நாம பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. இப்ப மீன ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு ராசிநாதன், அந்த ராசிக்கு நாதனே அவர் தான். அப்ப அவர் வந்து 4ல அமர்ந்திருக்கார். 4ல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8, 10, 12ஆம் இடங்களை பார்த்து சுபத்துவப்படுத்துறார். 8, 10, 12. அப்ப 8ஆம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இன்னும் 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானத்தையும் கொடுக்குது. அப்ப ஆயுள்ல பற்றின கவலைகளோ எதுவுமே தேவை கிடையாது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சரியா இருக்குது. 12ஆம் இடம் என்பது உங்களுடைய வெளிநாடுகள் இந்த மாதிரி பயணத்தை குறிக்கக்கூடியது. அப்ப 8, 12 மறைமுகஸ்தானமா இருக்கிறதுனால ஜீவனத்தை தேடி நீங்க என்ன பண்ணலாம், வெளி மாநிலம் இடமாற்றம் நிச்சயமாக வருது. ஒரு அரசு ஊழியரா இருக்கிறாங்க அப்படின்னா டிரான்ஸ்பருக்கான காலங்கள் இந்த ஜூனுக்குள்ள உங்களுக்கு அமைஞ்சிடும். 8, 12 இதா இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டங்கள். இந்த ஜூன் வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஜீவனஸ்தானமும் உங்களுக்கு 10ஆம் பாவத்தையும் பார்க்கறதுனால ஜீவனஸ்தானமும் சிறப்பா இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதோ அல்லது ஒரு டிரான்ஸ்பரோ அதன் மூலமான ஜீவனத்தை உங்களுக்கு கிடைக்கும். அரசு ஊழியர்கள் வந்து டிரான்ஸ்பர் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல இருந்து மனைவி அந்த ஊர்ல இருக்காங்க அல்லது கணவர் அங்க இருக்கிறாரு, அந்த மாதிரி டிரான்ஸ்பர் கேட்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஜூன் மாசத்துக்குள்ள அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 8, 10, 12ஆம் இடங்கள் இதா இருக்கிறதுனால. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து சிறப்பா இருக்கும்.
அதே போல பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கும் இந்த இது வந்து சிறப்பான ஒரு காலகட்டங்களா அமையும். அதே நேரத்துல குரு அடுத்து எங்க போறார்? கடகத்துக்கு போகிறார். இது ஜூனுக்கு அப்புறமா. அப்படி ஜூனுக்கு அப்புறமா போகக்கூடிய குரு உங்களுடைய 9ஆம் இடம், 11ஆம் இடம், ராசி ராசி உச்ச குரு ராசிநாதன் உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு கொடுப்பனை. சோ அப்படி குரு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல 9ஆம் பாவகம் சுபத்துவமாகிறதுனால உங்க தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். தந்தை வழியிலான உங்கள் உறவுக்கும் உங்களுக்கான உறவு சிறப்பா இருக்கும். உங்க அப்பா நல்லா இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பாக்கியங்கள் அமையும். பாக்கியஸ்தானத்தை அவர் தொடர்பு கொள்றதுனால உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கும். என்னென்ன வயசுக்கு ஏத்த மாதிரி ஒரு அதாவது கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வீடு கட்டண அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த பாக்கியம் அமையும். ஸோ நீங்க எதிர்பார்க்கிற நீங்க பாக்கியம்னு எதை ஃபீல் பண்றீங்களோ அந்த பாக்கியங்கள் அமையும். அடுத்து 11ஆம் பாவத்தை பார்க்கறதுனால லாபங்கள் சிறப்பா இருக்கும். பாக்கியம் அமைஞ்சிட்டாவே லாபங்கள், லாபம் இருந்தா தானே பாக்கியம். ஸோ லாபஸ்தானம் பார்க்கறதுனால லாபங்கள் சிறப்பா இருக்கும். உங்களுடைய அக்கா அண்ணன்களான மூத்த சகோதரத்துல இருந்தக்கூடிய பிணக்குகள் வந்து நீக்கப்பட்டு சிறப்பாக அமையும். 11ஆம் பாவகம் சுபத்துவமா இருக்கிறதுனால. அதே போல இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாம் திருமணம் அமைஞ்சு அது சிறப்பா இருப்பதற்கான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசியை பார்க்கறதுனால நீங்க இந்த ஜென்ம சனியில அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தங்கள் நிச்சயமா விளக்கும். நிச்சயமா உச்ச குருவின் பார்வைனா உங்களுக்கு ஒரு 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 பெரிய பிராப்தம், உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்புகள்ல இளைஞர்கள் இளைஞிகள் அவங்களுமே ஒரு மன அழுத்த, படிப்பு, வேலை செய்யற இடம், அந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி எது எதுல மன அழுத்தம் இருக்கோ அந்த மன அழுத்தங்கள் பூராமே நிவர்த்தி வந்து ஜூனுக்கு அப்புறமா நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். நீங்க சனி, அடுத்தது சனி பார்த்தீங்க அப்படின்னா ராசியில இருக்கார். மனச என்ன பண்ணுவார், அப்படியே இருளடைஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பார். எடுக்கக்கூடிய முடிவுங்க தவறான முடிவுகளை அப்படியே எடுக்க வைப்பார், டைவர்ட் பண்ற மாதிரி. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நாளைக்கு படிச்சுக்கலாம் இந்த மாதிரி சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவார் சனி. அது மூணாம் இடத்தை அப்படியே சோம்பேறி கொடுத்தா மூணாம் இடம் என்ன அர்த்தம்? முயற்சி ஸ்தானம். முயற்சியே செய்ய விட மாட்டார். நல்லா படுத்து தூங்கலாமாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு யாராவது ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும், சாப்பாடை என் தட்டுல வைங்களே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சனி கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஸோ ஜூன் வரைக்கும் தான். அந்த ஜூனுக்கு அப்புறம் அவரும் சுபத்துவம் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாவகமும் சுபத்துவம், உங்க ராசியே சுபத்துவம் ஆயிடுறாரு. அதனால அந்த மூன்றாம் பாவகம் அப்படி இருக்குது. ஏழாம் பாவகம் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா அதாவது பார்ட்னர், வாழ்க்கை துணை, நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும். மனசு இருளா இருக்குது, மனசு சனியின் இருப்பால் இருளா இருக்குது. ஸோ நீங்க அப்ப என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் இதை வந்து நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஜோதிடம்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிவென்ஷன், முன்னெச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கலை தான் இது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கு, மழை வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா ரெயின் கோட்டோ அல்லது கூடையோ நம்ம வசதிக்கு என்ன வேணுமோ அதை மாதிரி எடுத்துக்கிட்டு போயிடுவோம். அதுதான் ஜோதிடம்ன்றது. ஸோ இந்த அமைப்புகள், அதனால் இந்த முயற்சி ஸ்தானமும் முயற்சி அப்ப வந்து நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்க வேண்டியதான், ஆஹா ஜென்ம சனிக்காரன் இருக்கான், ஜூன் வரைக்கும் இப்படித்தான்டா நம்மளை வந்து என்ன பண்ண போறான், நம்மள முயற்சியை தட்டுறான், நமக்கு தேவையில்லாத சிந்தனை இங்க போவோமா அங்க போவோமா, அதாவது நாம எதை செய்யணுமோ அதை தாண்டி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் செய்யணும். ஒரு படிக்க போயிருக்காங்க ஒருத்தவங்க அப்படின்னா அந்த படிப்பை தாண்டி இங்க போவோமா அங்க போவோமா அப்படின்ற டைவர்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த டைவர்ஷன் நமக்கு ஜூன் வரைக்கும் தான் இருக்கும். அதனால இப்ப கும்பத்துக்கு இருந்த அந்த மன அழுத்தத்தை விட மீனத்துக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்னதுதான், மீனம் வந்து குருவின் வீட்டுல, அது ஒரு புனிதமான இடம், அதனால கொஞ்சம் அடக்கி வாசிப்பார். கும்பத்திலையும் மகரத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு மாதிரியோ இருக்க மாட்டாங்க, அந்த அளவுல எஃபெக்ட் இருக்காது. இருந்தாலும் நீங்க டைவர்ஷன் வந்து மீனராசி இளைஞர்கள் யாருமே வந்து ஒரு ஜூன் வரைக்கும் எந்த ஒரு இது நீங்க அப்பப்ப சிந்திச்சுக்கணும். அப்படியே ஆஹா டைவர்ட் பண்றான்டா, இது நமக்கு தேவையில்லை, பின்னால பாத்துக்குவோம் அப்படின்றது. அப்ப ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய வாழ்க்கை துணை, அந்த விஷயத்துலையும் நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். நண்பர்கள்ட்டையும் கொஞ்சம் வார்த்தைகள் வித்தியாசமா இல்லாம பார்ட்னர்ட்டையும் வாழ்க்கை துணைக்கிட்டையும் நீங்க வந்து என்ன பண்ணிக்கணும், கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ஏற்கனவே குருவின் பார்வை இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண போறது இல்லை ஜீவனஸ்தானத்துல. ஏன்னா சனினால முடிஞ்சதுன்னா ஒரு தடங்கள், ஒரு ஒரு தொய்வை ஏற்படுத்த முடியும், அதை குரு வந்து சரி பண்ணிடுவார். அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் இது அத்தனையுமே சரி செய்யப்படும். அங்க ரெண்டுமே அமைப்பு வந்து ராசியும் புனிதமாயிடுறார், ராசியில் இருக்கக்கூடிய அந்த இருளான சனியும் உங்களுக்கு வந்து புனிதப்படுத்தப்படுகிறார். அப்போ பாத்தீங்கன்னா எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த அதாவது ஜூனுக்கு அப்புறம் நமக்கு நல்லா சிறப்பா இருக்குது. அந்த அந்த விஷயத்தை நீங்க எண்ணி இந்த முன்னெச்சரிக்கை இருந்தீங்கன்னா இந்த 2026 அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும் சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.